ஐந்து தானியம் கலந்த சுவையான பான். பிரான்ஸில் வந்து பக்கெட் மாதிரி இதுவும் மிகவும் பிரபல்யம். வாங்க பிடிச்சிடன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பத்து கிராம் வந்து ஈஸ்ட் போட்டிருக்கிறேன், அஞ்சு கிராம் உப்பு, இருபது கிராம் சீனி, அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி போட்டுட்டு வடிவாக எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து எம்எல் எண்ணெய், அதாவது வந்து நான் ஒளி பண்ண விட்டுருக்கிறேன். அதில் வந்து இப்போ வந்து எழுநூறு கிராம் வந்து இந்த ஐந்து தானியம் கலந்த மா அதை போட்டு வடிவாக கிளறுவோம். இந்த மாதிரி வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறினா கிளறி போட்டு அப்புறம் வந்து கையால் வந்து வடிவாக இந்த ஈரத்தன்மை இருக்கணும், ஆக இறுக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த பான் வந்து சொப்டாக இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் வந்து இப்போ லேசாக வந்து மேலே மா போட்டுட்டு நான் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி குழைச்சேன் நான். அப்போ இந்த மாதிரி குழைச்சி எல்லாத்தையும் சரி பண்ணி போட்டு இப்போ வந்து கையை கொஞ்சம் ஈரமாக்கி போட்டு மேலே இந்த மாதிரி தண்ணியை தடவி விட்டுட்டு இப்போ சைட்டில் உள்ள எல்லாத்தையும் வந்து வடிவாக இந்த வலிச்சு உள்ளே விட்டுருவோம். இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ வந்து மேலே வந்து நான் மறுபடியும் வந்து பாருங்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்து மேலே தடவி விட போகிறேன். இப்போ வந்து காயாமல் இருக்கும். அப்போ புளிச்சு விரைக்கில் வந்து பொங்கி விரைக்கில் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த துணியால் வந்து மூடிட போகிறேன். மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இப்போ திறந்து பார்க்க பாருங்கோ பொங்கி வந்துருச்சு. மேலே கொஞ்சம் மா போட்டுட்டு இப்போ வந்து இதை தனித்தனியாக வெட்டி எடுப்போம். எடுத்து இது வந்து ரவுண்டு பான், கொஞ்சம் பெரிய பானாக செய்யணுன்றதுக்காக இது ரவுண்டை பெருசாக இந்த மாதிரி ஒரு பொழு ஒரு பொழுத்து இது ஒரு ஆயில் பேப்பர் மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வைப்போம். அப்போ ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இப்போ நீளப்பான் உண்டு இந்த மாதிரி இந்த மாதிரி செய்துட்டு அப்புறம் வந்து பொங்கி வர்றதான அப்புறம் மீதியாக இருக்கிறத வந்து சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி கொஞ்சம் மாவு போட்டு வடிவாக உருட்டி போட்டு பக்கத்தில் வைப்போம். கொஞ்சம் தள்ளி வச்சா கொஞ்சம் புளிச்சு வரைக்கில் வந்து அந்த பொங்கி வரைக்கில் வந்து நல்லா கணக்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மேலே மா போட்டுட்டு எல்லாத்துக்கும் மா போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து மூடி வச்சுருவோம். நான் வந்து இதுக்கு பொலித்தீன் போட்டிருக்கிறேன், மற்றதை வந்து அப்படியே மூடி விடுவோம். நான் வந்து இதை சும்மா ஓவனுக்குள்ள வந்து சும்மா வச்சுருக்கிறேன். வச்சுட்டு மூடி விட்டால் ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு லேசாக இந்த கத்தியால் இந்த மாதிரி கீறி விட்டுட்டு நூற்றி எண்பது டிகிரியில் வந்து நான் முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன்.
அந்த மாதிரி வரும். நூற்றி எண்பது டிகிரி முப்பத்தஞ்சு நிமிஷம், முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம், முப்பத்தஞ்சு நிமிஷம் கணக்காக இருக்கும். நான் வந்து கீழே வச்சுட்டு மேலே வந்து மற்ற பான்களை வந்து மேலே வைக்க போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, நல்ல இந்த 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 பதத்துக்கு வரணும். இது வந்து கருத்து போயில இந்த மாவோட தன்மை வந்து அரிசி மாவோட தன்மை இந்த மாதிரி தான் இருக்கும். வெளியில் வந்து மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். ஐந்து தானியம் கலந்ததான இந்த multi cereale இந்த மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வெளியில் வந்து அது கடிச்சு சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோத்துக்கு நல்ல முறுமுறுப்பாக இருக்கும். ஒரு லைட்டான இனிப்பு இருக்கும். பாருங்கள், வெட்டி பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி எண்டைகளை வந்து நாங்கள் வீட்டிலேயே செய்து சாப்பிடக்குள்ள வந்து இன்னும் நல்லது தானே. பாருங்க இந்த எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல பதமாக நல்லா நீங்கள் செய்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தால் சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.